ஜோஹரில் கடத்தப்பட்ட 6 வயது சிறுமி பத்தாங்காலியில் பாதுகாப்பாக கண்டுபிடிப்பு. வங்காளதேசத்திலிருந்து மலேசியர்களை தாயகம் அழைத்து வரும் விமானம் இன்று காலை புறப்பட்டது. தேசிய சேவை பயிற்சியின் மூன்றாவது கட்டத்தில் ராணுவ நிபுணத்துவ பயிற்சி வழங்கப்படும். டொனால்ட் ட்ரம்ப் கொலை முயற்சி, அமெரிக்க ரகசிய சேவை இயக்குனர் தோல்வியை ஒப்புக்கொண்டார். போதைப் பொருள் வாங்க பணம் தரவில்லை, திரங்கானுவில் தாயை துடைப்பத்தால் அடித்து காயப்படுத்திய மகனுக்கு 6 ஆண்டு சிறை. ஜோஹர் பாருவில் கடந்த சனிக்கிழமை காணாமல் போன ஹெல்பர்டைன் லியோ எனும் 6 வயது சிறுமி பத்தாங்காலியில் உள்ள மலிவு விலை தங்கும் விடுதி ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை மணி 4:45 வாக்கில் அவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக ஜோஹர் போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் தெரிவித்தார். அச்சிறுமிக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் இதற்கு முன் கூறப்பட்டதைப் போல அவரது தலைமுடி வெட்டப்படவில்லை என்பதையும் குமார் உறுதிப்படுத்தினார். தற்சமயம் மருத்துவ பரிசோதனைக்காக அச்சிறுமி மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக பத்தாங்காலியில் உள்ள தங்கும் விடுதியில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனையில் ஆல்பர்டைன் லியோவை கடத்தி வைத்திருந்த ஆடவன் ஒருவன் கைது செய்யப்பட்டான். அதனைத் தொடர்ந்து அந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. அதில் 4 விசாரணைக்கு உதவும் பொருட்டு 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வேளை சிறுமியுடன் தங்கும் விடுதியில் கைதான ஆடவன் தடுப்பு காவல் உத்தரவை பெற இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவான் என குமார் சொன்னார். கடந்த சனிக்கிழமை இரவு மணி 8:30 வாக்கில் இஸ்கண்டார் புத்ரியில் உள்ள எக்கோ கேலரியா பேரங்காடிக்கு சென்றிருந்த போது ஹெல்பர்டைன் லியோ காணாமல் போனார். எனினும் அதனை ஒரு கடத்தல் சம்பவமாக பின்னர் போலீஸ் வகைப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
Pada awal pagi ini, mangsa telah diselamatkan dan suspek telah ditangkap di Batang Kali, daerah Kuala Kubu Baru, Selangor. Tangkapan telah dibuat pada jam lebih kurang 4 lebih pagi tadi. Mangsa dalam keadaan selamat dan suspek telah dibawa ke Johor untuk siasatan lanjut. Selain daripada tangkapan ini, pihak polis juga telah membuat tangkapan terhadap dua lelaki dan dua perempuan semalam untuk membantu siasatan dalam kes ini. Siasatan dijalankan di bawah Seksyen 365 Kanun Keseksaan dan juga Seksyen 14 bracket A Akta Kesalahan Seksual terhadap Kanak-kanak 2017. Mangsa telah dihantar ke hospital untuk pemeriksaan kesihatan.
வங்காளதேசத்தில் பதற்றம் நீடிப்பதை தொடர்ந்து அங்கு இருக்கும் மலேசியர்களை தாயகம் அழைத்து வரும் சிறப்பு விமானம் இன்று காலை மணி 7:30 வாக்கில் புறப்பட்டது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் உத்தரவுக்கு ஏற்ப வங்காளதேசத்திலிருந்து மலேசியர்களை தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 350 பேர் பயணிக்கும் வசதி கொண்ட ஏர் ஏஷியா நிறுவனத்தின் ஏர்பஸ் A330 ரக விமானம் உள்நாட்டு நேரப்படி காலை மணி 9:20 வாக்கில் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையம் சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக டாக்காவில் உள்ள மலேசிய தூதரகத்தில் நேற்று முதல் மாணவர்கள் உட்பட 100க்கும் அதிகமான மலேசியர்கள் தங்கியிருப்பதாக வெளியுறவு அமைச்சின் தெற்காசிய மற்றும் மத்திய ஆசிய பிரிவின் செயலாளர் டத்தோ டாக்டர் ஷசலினா ஜைனுல் அபிடின் கூறியுள்ளார். வங்காளதேசத்தில் இருக்கும் மலேசியர்களை தாயகம் கொண்டு வரும் பணிகள் ஜூலை 12ஆம் தேதியே தொடங்கியிருக்க வேண்டும். எனினும் அனுமதிக்காக காத்திருந்ததோடு மாணவர்கள் மலேசிய தூதரகம் வந்தடையும் வரை காத்திருந்ததால் சற்று கால தாமதம் ஏற்பட்டதாகவும் ஷசலினா தெளிவுபடுத்தினார். வங்காளதேசத்தில் உள்ள மலேசிய மாணவர்களை தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நேற்று பிரதமர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தேசிய சேவை பயிற்சியின் மூன்றாவது கட்ட பயிற்சியின் போது இராணுவ தொண்டூழியர்களுக்காக சிறப்பாக வரையப்பட்ட நிபுணத்துவ பயிற்சி சேர்த்துக் கொள்ளப்படும் என தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ காலித் நோர்டின் தெரிவித்தார். 17 முதல் 35 வயதுடையவர்களுக்கு இராணுவ பாணியிலான தீவிர சிறப்பு பயிற்சி சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளது. போலீஸ், தீயணைப்பு உதவி தொண்டூழிய வீரர்களுடன் சிவில் தற்காப்பு துறை, ரேலா தொண்டூழியர் படை மற்றும் ருக்குன் தத்தாங்கா உறுப்பினர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்வார்கள் என அவர் கூறினார். தேசிய பயிற்சியில் பங்கேற்கும் அனைவரும் இராணுவ பாணியிலான தீவிர பயிற்சியில் பங்கேற்பது உறுதிப்படுத்தப்படும். இராணுவ அம்சத்தை கொண்ட பயிற்சிகளை தேசிய சேவை பயிற்சியில் உள்ளடக்குவதற்கான திட்டத்தின் மூலம் தேசிய சேவை பயிற்சியில் ஈடுபடுபவர்களும் அதில் கலந்து கொண்டு பயனடைய முடியும் என காலித் நோர்டின் கூறினார். தேசிய சேவை பயிற்சியில் மேம்படுத்தப்பட்ட முன்னேகரமான பயிற்சியும் சேர்த்துக் கொள்ளப்படுமா என செனட்டர் டத்தோ அப்துல் ஹலீம் சுலைமான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது காலித் நோர்டின் இத்தகவலை வெளியிட்டார். புதிய கோட்பாடு மற்றும் திட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டு ஜூன் அல்லது ஜூலை மாதம் தேசிய சேவை திட்டத்தில் புதிய பயிற்சி தொடங்கும் என்றும் அவர் கூறினார். கட்டம் கட்டமாக பள்ளியில் தேசிய சேவை திட்டம் முன்கூட்டியே அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் 17 வயது அடைந்தவுடன் தேசிய சேவையில் இடம்பெறும் மாணவர்கள் முழுமையாக பயிற்சியின் போது இராணுவ ரீதியிலான சிறப்பு பயிற்சியை பெறுவார்கள் என காலித் நோர்டின் தெரிவித்தார்.
இலவசமாக ரம்புத்தான் பழங்களை அறுத்து செல்ல அனுமதி வழங்கியிருக்கும் நபர் ஒருவரின் செயல் சமூக ஊடகங்களில் வைரலாகி பாராட்டுக்களை பெற்று வருகிறது. இந்த கம்பத்து பாதையை பயன்படுத்துபவர்கள் ரம்புத்தான் பழங்களை இலவசமாக அறுத்து செல்லலாம் என அறிவிப்பு பதாகை வைக்கப்பட்டிருக்கும் ரம்புத்தான் மரம் ஒன்றின் படமும் அந்த பதிவோடு இணைக்கப்பட்டுள்ளது. அதோடு நில்லாமல் ரம்புத்தான் பழங்களை எளிதாக அறுக்க நீண்ட கம்பு ஒன்றையும் அந்நபர் மரத்திற்கு அருகில் தயார் நிலையில் வைத்திருப்பது நெட்டிசன்களின் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. அமீர் ஷாசால் எனும் டிக்டாக் கணக்கில் வெளியிடப்பட்டுள்ள அந்த பதிவை இதுவரை 2 லட்சத்துக்கும் அதிகமானோர் பார்வையிட்டுள்ள வேளை 6000த்திற்கும் அதிகமான லைக்குகள் இடம்பெற்றுள்ளன. ரம்புத்தான் மர உரிமையாளரின் செயல் மற்றவர்களை மகிழ்வித்துள்ளது. அவரை கடவுள் ஆசிர்வதிக்கட்டும் என இணைய பயனர் ஒருவர் குறிப்பிட்டுள்ள வேளை ரம்புத்தான் வெறுமனே கீழே விழுந்து வீணாகாமல் இருக்க பிறருக்கு இலவசமாக கொடுக்கும் உரிமையாளரின் செயலை மற்றொருவர் பாராட்டியுள்ளார்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.
அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பை பாதுகாக்கும் பணியில் தனது நிறுவனம் தோல்வி அடைந்துவிட்டதாக அந்நாட்டின் ரகசிய சேவை இயக்குநர் கிம்பர்லி சிட்டில் ஒப்புக்கொண்டுள்ளார். ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி உறுப்பினர் இடம்பெற்றிருந்த மிகவும் சர்ச்சைக்குரிய காங்கிரஸ் விசாரணையின் போது சிட்டில் அவ்வாறு கூறியுள்ளார். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நடத்தப்பட்ட தேர்தல் பரப்புரையின் போது ஆடவன் ஒருவன் கூரை மீது ஏறி துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட சம்பவம் பெரும் கண்டனத்தை பெற்றுள்ளது. அதோடு அச்சம்பவம் நிகழ்ந்து 10 நாட்களுக்கு மேலாகியும் விசாரணையின் போது கேள்விகளை தவிர்க்க முயன்றதோடு பல முறை தெரியாது என பதிலளித்ததால் ஒட்டுமொத்த குடியரசு மற்றும் ஜனநாயக கட்சி உறுப்பினர்களின் சீற்றத்திற்கும் இலக்கானார் சீட்டில். இதனால் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என நெருக்கடிகள் தொடுக்கப்பட்டன. எனினும் பதவி விலகலை நிராகரித்த சீட்டில் கடந்த பல ஆண்டுகளில் ரகசிய சேவை சந்தித்துள்ள மிக மோசமான தோல்வி அதுவென குறிப்பிட்டதோடு அதற்கு முழு பொறுப்பு ஏற்பதாகவும் அதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாது எனவும் உத்தரவாதம் அளித்தார். ஆனால் ரகசிய சேவை தொடர்ந்து வழிநடத்த தாம் தான் சரியான நபர் என்பதால் ஒருபோதும் பதவி விலகப் போவதில்லை எனவும் சீட்டில் கூறியுள்ளார். முன்னதாக ஜூலை 13ஆம் தேதி பென்சில்வேனியாவில் ட்ரம்புக்கு எதிராக படுகொலை முயற்சி மேற்கொண்ட சந்தேக நபர் குறித்து ரகசிய சேவைக்கு 2 முதல் 5 முறை தகவல் வழங்கப்பட்டதாக விசாரணையின் போது சிட்டில் ஒப்புக்கொண்டார். இவ்வேளையில் அந்த வாக்குமூலத்தை அடுத்து அதிபர் ஜோ பைடன் இன்னும் சிட்டல் மீது நம்பிக்கை வைத்துள்ளாரா என்பது குறித்து வெள்ளை மாளிகை இன்றும் கருத்துரைக்கவில்லை.
நால்வர் சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று மின்கம்பத்தை மோதியதைத் தொடர்ந்து அதனை ஓட்டி சென்ற தந்தையும் 6 வயது மகனும் உயிரிழந்தனர். ஜலான் ஜெராந்தோட் தெமர்லோவில் உள்ள கம்போங் புக்கிட் கத்துப்பாட் முச்சந்திக்கு அருகே நேற்றிரவு மணி 8:30 அளவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் 43 வயதுடைய முகமது அப்துல்லா சானி மற்றும் அவரது மகன் ஐசி அஃப்னான் மரணமடைந்தனர். அந்த விபத்தில் அப்துல்லாவின் மனைவியான 28 வயதுடைய முனிரா மாமூட் மற்றும் மற்றொரு 4 வயது மகன் முகமது உமர் அஃபான் ஆகியோர் காயமடைந்தனர். முனிராவின் தாயாரை பார்த்துவிட்டு அந்த நால்வரும் வீடு திரும்பும் போது அவர்களது மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கியதாக ஜெராந்தோட் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் ஜூகி முகமது தெரிவித்தார். ஜெராந்தோட்டில் இருந்து தெமர்லோ சென்ற அவர்களது மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் இடதுபுறத்தில் கவிழ்ந்து சாலையோரத்தில் இருந்த மின்கம்பத்தில் மோதியதாக ஜுகி முகமது வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். சொந்த தாயை துடைப்பத்தால் அடித்து அவருக்கு மோசமான காயங்களை விளைவித்த ஆடவன் ஒருவனுக்கு குவாலா திரங்கானு செக்ஷன் நீதிமன்றம் இன்று 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. 37 வயது முகமது ஃபட்ரி இஸ்வான் முஸ்தாபா எனும் அவ்வாடவன் தமக்கு எதிரான குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவனுக்கு அந்த தண்டனை விதிக்கப்பட்டது. அவ்வாடவன் கைது செய்யப்பட்ட ஜூலை 7ஆம் தேதியில் இருந்து அவனது சிறை தண்டனை அமலுக்கு வருவதாக நீதிபதி அறிவித்தார். முன்னதாக 70 வயது சித்தி ரஃபியா இஸ்மாயில் எனும் பெண்ணை துடைப்பத்தை கொண்டு பின்னால் இருந்து தலையில் அடித்து காயப்படுத்தியதாக அவன் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியிருந்தான். தாக்குதலுக்கு இலக்கான அப்பெண்ணின் தலையில் இரத்த கசிவு ஏற்பட்டதோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது தையல்களும் போடப்பட்டன. போதைப் பொருள் வாங்க பணம் தர மறுத்ததால் அவன் தனது சொந்த தாயான அப்பெண்ணை தாக்கியதாக நம்பப்படுகிறது. தாவாவ் ஜலான் புலாபுவானின் ஒரு கடையின் பின்புற பகுதியில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் பெண்ணிடம் ஆடவன் ஒருவன் வழிப்பறி கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் வைரலானதை தொடர்ந்து அவனை போலீசார் நேற்று மாலையில் கைது செய்தனர். உள்நாட்டை சேர்ந்த 38 வயதுடைய அந்த சந்தேக பேர்வழியை தாவாவ் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் குற்றவியல் விசாரணைத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடி குழுவினர் நேற்று மாலை மணி 5:40 அளவில் கைது செய்தனர். அப்போது அந்த சந்தேக நபர் போலீசாரிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதால் அவனுக்கும் போலீசிற்கும் இடையே மோதல் ஏற்பட்ட போதிலும் அந்த ஆடவனை போலீஸ் குழுவினர் வெற்றிகரமாக கைது செய்தனர். அந்த நபர் ஏற்கனவே வீடு புகுந்து கொள்ளையிட்ட 2 சம்பவங்களில் சம்பந்தப்பட்டதாக தாவாவ் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஜஸ்மின் உசேன் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பெண் காரில் அமர்ந்திருந்த போது திடீரென அங்கு வந்த சந்தேக பேர்வழி அப்பெண்ணிடம் விலை உயர்ந்த பொருட்களை கொள்ளையடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு தோல்வி கண்டு தப்பியோடும் காணொலி முகநூல் மற்றும் புலனத்தில் வைரலானது.